உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
இரட்டை இலை சின்னம் தொடர்பான மனுவை விரைந்து விசாரித்து தீர்வு காண வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்கலாம். வெங்கடேசன், வணக்கம். இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக ஒரு நீதிமன்ற அவமதிப்பை வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி மனோஜ் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. இந்த விசாரணையின் போது எடப்பாடி கே பழனிசாமியின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாலாஜி சீனிவாசன் இந்த மனுவிற்கு ஆட்சேபம் தெரிவித்தார். குறிப்பாக தன்னை ஒரு மனுதார் எதிர் மனுதாரராக சேர்க்காமலேயே புகழேந்தி ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை என தெரிவித்து ஒரு ஆட்சேபத்தை முன்வைத்தார். இதற்கு நீதிபதி இந்த வாதத்தை ஏற்க மறுத்துவிட்டார். இது புகழேந்திக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் இடையிலான விவகாரம் என மறுத்துவிட்டார். இருப்பினும் இந்த தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த விவகாரம் தொடர்பாக புகழேந்திக்கு ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பி அவரை வரும் இருபத்தி நான்காம் தேதி விசாரணைக்கு அழைத்துள்ளோம். எனவே அவரது கோரிக்கை மனுவும் அன்றைய தேதி பரிசீலிக்கப்படும் என்ற ஒரு தகவலை தெரிவித்தார்கள். இருப்பினும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்த பிறகே தனக்கு இந்த மாதிரியான ஒரு நோட்டீஸை தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ளதாகவும், எனவேதான் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்ற வாதம் வா புகழேந்தியின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கார்த்திக் வேணு முன்வைத்தார். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட டெல்லி உயர் நீதிமன்றம் புகழேந்தியின் அந்த கோரிக்கை மனுவை விரைந்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக புகழேந்தி தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் முடித்து வைத்தது. அத்துடன் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவையும் விதிக்க தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.